Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பெரிய வெள்ளி, நல்ல வெள்ளி, அற்புதங்கள், நற்செய்தி ஆரம்பம். ஆதார வசனம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்படி ஆயிற்று? இதற்கு நான்கு சுவிசேஷங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள இயேசுவின் கல்வாரி பாடுகள், மரித்தது, உயிர்த்ததை பார்க்க வேண்டும். இதன் பின்னணி வரலாறு நமக்கு தெரியும், இதற்குள் போக வேண்டாம். இன்று ஆவியானவர் கிறிஸ்து நமக்கு என்ன லாபத்தை சம்பாதித்து கொடுத்தார் என்பதை நினைப்பூட்டி அதிலே நிலைத்திருக்க பலன் தருவாராக. முதலில் மீட்பு. இந்த மீட்பு நாமாகவே எதையாயிலும் செய்து பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தண்டனையிலிருந்தும் ஆக்கின தீர்ப்பிலிருந்தும் மீட்டு கொள்ள, விடுவித்து கொள்ள முடியவே முடியாது. பாவத்தில் கிடந்தோம். முன்பு எப்படி இருந்தோம், முற்காலத்தில் எப்படி இருந்தோம் அப்படி என்பதையெல்லாம் வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் மூணு ஆறில் தேவ கட்டளை ஆதாம் ஏவாள் மீறினார்கள். இவர்களை டெஸ்ட் பண்ணவே ஒரு மரத்தை நடுவில் வைத்தார். தேவ கட்டளையை மீறுவதே பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். சரீர ஆக்கினை மரணம் எல்லாம் நம்மேல் கிடந்தது. ஆதாம் ஏவாள் தானே பாவம் செய்தார்கள். நாம் என்ன செய்தோம்? பிறந்த குழந்தை என்ன செய்தது? நாம் அவர்களின் சந்ததி. அந்த பாவ இருள் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையின் மீது சந்ததி சந்ததியாக வம்ச வம்சமாக தொடர்ந்து பாவ சாயலில் தான் பிறந்தோம். பாவத்தை சுமந்து கொண்டுதான் அந்த கரு உற்பத்தியானது. அது தாவீது ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதத்தில் சொல்கிறான், படித்து பாருங்கள், நான் பாவத்தில் பிறந்தேன் என்று. தேவனுக்கு தூரமாகி இருந்தோம். எப்படி இருந்தோம்? நம்ம முன்பு தேவனுக்கு தூரமாகி இருந்தோம், கிருபையற்று இருந்தோம், ஆவியில் மரித்து போய் கிடந்தோம், அந்தகாரத்துக்குள் கிடந்தோம், அமுக்கப்பட்டு கிடந்தோம், மரண இருளுக்குள் பாவ இருளுக்குள் கிடந்தோம், நாதியற்று கிடந்தோம், நாற்றம் எடுத்து கிடந்தோம், துரோகிகளாக இருந்தோம். ஆதியாகமம் மூணு பதினஞ்சிலேயே இதற்கு இரக்கமுள்ள தேவன் பரிகாரத்தையும் வைத்து விட்டார். இதற்கு ஒரு காலத்தையும் குறித்து வைத்திருந்தார். நல்ல காலங்களுக்கு, வாழ்வு காலங்களுக்கு தேவன் காலத்தன் காலத்தை நிர்ணயிப்பதில்லை. இவை நீண்ட காலம், நித்திய ஜீவன் நீண்ட காலம் போல. நீ பத்து வருடம் நன்றாயிருப்பாய் என்று சொல்வதே இல்லை. உனக்கு உபத்திரவத்தின் காலத்துக்குத்தான் அவர் குறிக்கிறார். உபத்திரவத்தின் காலம் பத்து நாட்கள், சிறையிருப்பு எழுபது வருடங்கள், பாபிலோனில் இருப்பீர்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு நானூற்றி முப்பது வருடங்கள். இவைகள் தான் கர்த்தர் கொஞ்ச காலம் உபத்திரம் என்று சொல்கிறார். பின் காலம் நிறைவேறின போது ஒவ்வொன்றாக விடுவித்தார். கலாத்தியர் நான்கு ஐந்தின் படி தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். வேறு வழி இல்லை. நம்மேல் விழுந்த பாவம் சாபம் இவைகளை நீக்கி சுத்திகரிக்கப்பட பரிசுத்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
இது பரலோக தீர்ப்பு. பரிகாரம் மீட்பிற்கு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். எந்த மிருகங்களின் ரத்தம் சுத்திகரிக்காது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு தேவ சட்டம் சொல்கிறது, நியாய பிரமாணம் சொல்கிறது. நியாய பிரமாணத்தை நிறைவேற்றத்தான் கிறிஸ்து வந்தார், அதை தள்ளிவிடவல்ல. நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டும். ரத்தம் சிந்ததில்லாமல் மன்னிப்பு உண்டாகாது, வேறு வழி இல்லை. தம்முடைய ஒரே பேரான குமாரனையே பலியாக கொடுத்தார். நம்மை மீட்டுக்கொள்ள அவரையே கொடுத்தார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி சொல்லப்பட்டபடி நாம் அவருக்குள், இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமே அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவத்தை காணாத சுத்த கண்ணன் தேவன். நமக்கும் தேவனுக்கும் இடையில் நம்முடைய பாவ மூட்டை அடைத்து இருந்தது. இதை அப்படியே எடுத்து இயேசுவின் மேல் வைத்தார். சர்வலோக பாவங்களையும் தீர்வு மருந்து இப்போது சிலுவையின் இரத்தத்தில். நாம் சரீரத்தில் அடைய வேண்டிய ஆக்கினியை அவர் அடைந்தார். அந்த சரீரம் நெருக்கப்பட்டது, கிழிக்கப்பட்டது, பிழியப்பட்டது, உடைக்கப்பட்டது. கடைசி சொட்டு ரத்தத்தையும் முழுமையும் கொடுத்தார். கொஞ்சம் வைத்துக் கொள்ளவில்லை, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். ஒருவன் ஈட்டியால் விழாவில் குற்றம் பொழுது என்ன வந்தது? ரத்தம் வந்தது. அப்புறம் ஒன்றும் இல்லை, தண்ணீர் வந்தது. நாம் ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்த்தார். எபிரேயர் ரெண்டு ஒன்பது. அந்த பரிசுத்த ரத்தம் நம்மை கழுவினது. நீதியே செய்யாத நாம் நீதிமான்களானோம், பரிசுத்தவான்களானோம். எப்போது? விசுவாசிக்கும் பொழுது. ரெண்டாயிரம் வருடங்கள் முன் நடந்தது. அந்த ரத்தம் எப்படி இப்ப கழுவ முடியும்? விசுவாசிக்கிறோம். இந்த ரத்தம் என்னை கழுவுகிறது என்று விசுவாசிக்கிறோம். இதற்கு ரோமர் பத்து ஒன்பது பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள், எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனங்கள் உங்களுக்கு உதவும். இது விளக்கமாக போக உள்ளே முடியாது. நியாயப்பிரமாணம் இது இது செய்தால் பிழைப்பீர்கள் என்கிறது. செய்யவே முடியாதுங்க. அப்படித்தான் நியாயப்பிரமாணம் இருந்தது. கிறிஸ்துவின் பிரமாணம், புதிய உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கை. விசுவாசித்தால் போதும். இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தினார். அந்த பரிசுத்த ரத்தம் என்னை கழுவினது, முற்றிலும் கழுவினது, வெண்மையாக்கினது, பரிசுத்தமாக்கினது, பிதாவிடம் கிட்டி சேர்த்தது. இனி நான் பாவி அல்ல, நான் பரிசுத்தவான், நான் நீதிமான். யார் நீதிமான்? நீதியே செய்யாமல் பாவத்தை கழுவி விட்டதனால், பாவம் இல்லாததினால் நாம் நீதிமான்கள். எதையாவது செய்ததினால் அல்ல, மீட்டெடுக்கப்பட்டு விட்டோம். அல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து கேட்பீர்களாக, நன்றியோடு கேட்பீர்களாக, உள்ளம் உடைந்து கேட்பீர்களாக. அல்லேலூயா. இப்போது பிதா கிறிஸ்துவுக்குள் நம்மை பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் தான் புது சிருஷ்டியாக முடியும். அவரை ஏற்றுக்கொண்டு அவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்டால் தான் புது சிருஷ்டியாக முடியும். அவர் வார்த்தைக்கு அவருடைய ஆவிக்கு உள்ளானால் தான் புது சிருஷ்டியாக முடியும். நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக, சகல ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்களாக, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு பங்காளர்களாக, நம்மை பார்க்கிறார். யார்? தேவன். நாம் பிறப்பின்படி யூத வம்சத்தில் பிறக்கவில்லை, இஸ்ரவேலில் பிறக்கவில்லை. கிறிஸ்துவை விசுவாசித்து இவருடைய ரத்தம் என்னை கழுவினது, இவர் என் இரட்சகர் என்று அறிக்கை செய்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது உடனே உடனே அந்த வினாடியே நாம் மறுபிறப்பு அடைந்தோம். முதலில் மாம்சத்தில் பிறந்தோம், பெற்றோர்கள் இருக்கிறார்கள் பூமியில், அது முதல் பிறப்பு. இது மறுபிறப்பு. நாம் தெய்வீக குடும்பத்தில் சேர்ந்து விட்டோம், மீட்கப்பட்டு விட்டோம் விசுவாசத்தினாலே. இப்போது ஆபிரகாமின் சந்ததியானோம். ஆபிரகாமின் சந்ததியை நாம் பிறப்பினால் அடையவில்லை, விசுவாசத்தினால். யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோமோ ஏற்றுக்கொண்டோமோ அவர் ஆபிரகாமின் சந்ததி. அவன் ஆபிரகாமுக்கு கூடிய விசு ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் உரியவனாகிறான். வாக்குத்தத்தங்களுக்கு, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்கு ஆதியாகமம் பனிரெண்டு மூணு உரிமையாளர் ஆகிவிட்டோம், பங்காளர்கள் ஆகிவிட்டோம். ஹல்லேலூயா. தெய்வ குடும்பத்தில் பிறந்து விட்டோம். மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படி. கிறிஸ்துவின் ஆவியானவர் நாம் வேண்டிக் கொண்டபடியே வந்து நம்முள் தங்கிவிட்டார். மீட்டு விட்டேன், பாவத்தை போக்கி விட்டேன், இனி உனக்கு நியாயப்பிரமாண ஆக்கின தீர்ப்பு இல்லை, போ, எப்படியோ பிழைத்துக்கொள் என்று நம்மை அவர் விடவில்லை. ஒரு விசை ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் அதிகாலை நேரையில் வாக்கிங் போய் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுதெல்லாம் அடிமைகளை விற்று கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு அடிமைக்கும் அங்கே விலைக்கிரயம் தொங்கிக் கொண்டிருந்தது. அவர் பாக்கெட்டில் கையை விட்டு இருக்கிற கா பணத்தை எடுத்து ஒரு சிறு மகளை விடுவித்தார். அந்த பணத்தை கொடுத்து விடுவித்தார். விடுவித்து விட்டு அவர் நடந்து சென்றார். அந்த பிள்ளை அவர் பின்னாடியே வந்தது. ஏமா என்று கேட்டார். நான் இனி உங்களுக்கு விடுதலை ஆக்கி விட்டீர்கள், அவரிடமிருந்து நீங்கள் வாங்கி விட்டீர்கள், நான் உங்களுக்கு அடிமை என்று. நீ ஒருவருக்கும் அடிமை இல்லை, நீ போய் பிழைத்துக்கொள் என்று அனுப்பிவிட்டார். அப்படி தேவன் நம்மை அனுப்பவில்லை, நம்மை புது சிருஷ்டியாக்கினார். வாழ வைப்பதற்காகத்தான் ஆவியானவர் வந்திருக்கிறார். போ, பிழைத்துக்கொள் என்று அனுப்பவில்லைங்க. நான் உனக்கு பிழை போட்டுகிறேன், நான் உன்னை பிழைக்க வைக்கிறேன், புது வாழ்வு தருகிறேன், நீ புது சிருஷ்டி, நீ தேவனுடைய பிள்ளை, உடன்படிக்கையின் பிள்ளை என்று நம்மை வைத்து இழுக்க பிடித்து கொண்டார். அன்பின் கயிறுகளால் இழுத்து கொண்டேன் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை போல உன்னை வெளியே கொண்டு வர சகலத்தையும் பெற்று பூரணமாய் வாழ வைக்கவே, கிறிஸ்துவை போல உம்மை உருவாக்கவே ஆவியானவர் வந்து நமக்குள்ளே தங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை ஆலயமாக்கி கொண்டார். ரட்சிக்கப்பட்ட எந்த விசுவாசியும், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு விசுவாசியும் ரட்சிக்கப்படாமல் இருந்தால், தேவ நீதியை நிறைவேற்றாமல் இருந்தால் இன்றே முடிவெடுத்ததை செய்வீர்களாக.
இப்போது நாம் தனியாக இல்லவே இல்லை. கிறிஸ்து நம்முடனே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்கிறார், ஆவியானவராக. இதை காட்டிலும் வேற என்ன அற்புதம் தேவை சொல்லுங்கள்? பொன்னும் வெள்ளியும் கொடுத்து இயேசு நம்மை மீட்கவில்லை. தன் சொந்த பரிசுத்த இரத்தத்தை கொட்டி அவர் சரீரத்தில் ஆக்கினையை அடைந்து ஐந்து காயங்களின் மூலமாக கொட்டி நாம் அடைய வேண்டிய மரண ஆக்கினை அவர் அடைந்து மரணத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொண்டார். ஹல்லேலூயா. நமக்கு இரண்டாம் மரணம் இல்லை. நித்திய நித்தியமாக அவரோடு வாழும் ஸ்லாக்கியம் பெற்றோம். விசுவாசத்தினாலே நித்திய ஜீவன் பெற்றோம். யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வசனங்கள் உங்களுக்கு உதவும், வாசியுங்கள். மாமிசன்படி நமக்கு ஒரு விலாசம் உண்டு, பெற்றோர் உண்டு. மறு பிறப்பின்படி நாம் தேவ குடும்பத்தின் அங்கத்தினர்கள். கிறிஸ்து நமக்கு முதற் பேரான மூத்த சகோதரர். பரலோக அட்ரஸ் தான் நம்முடையது. நாம் தனியாக இருந்தால் வெட்டுண்ட கொடி, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்தால் அவர் செடி, நாம் கொடி. அவர் வேருக்கும் சாருக்கும் நாம் பங்காளர்கள். கொடி எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செடியோடு இருந்தால் போதும். மண்ணாக இருந்த நம்மை மாணிக்கமாக மாற்றினார். வாழ வைக்க மாட்டாரா? அது அவருக்கு கடினமா? ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு கேட்கிறார், நான் இத்தனையும் பேரையே ஒரே பேரான குமாரனையே கொடுத்தேனே, மற்றவர்கள் அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கிறார். வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல, அவர் அருளுகிற தேவன். அவர் அருளுகிற தேவன், கேட்டருளுகிற தேவன், பொழிந்தருளுகிற தேவன், நினைத்தருளுகிற தேவன், பார்த்து அருளுகிற தேவன். நம்மை பொன்னாக விலை செய்து உயர்த்தி பார்த்து வாழ வைத்து மகிழ்ச்சி அடைகிற தேவன். இந்த செய்தி இன்று உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறட்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுடைய வீடு நீ எங்கு இருந்தாலும் சரி, தனிப்பட்ட நபர் குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த நல்ல வெள்ளி புதிய வெள்ளியில் தகப்பனே, பெரிய வெள்ளி நாளில் அன்று கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தை உங்கள் மேலே ஊற்றுகிறோம். வீட்டில் ஒவ்வொரு பகுதியிலும் ஊற்றுகிறேன். ஹல்லேலூயா. ஆவியான துணை கொண்டு ஊற்றுகிறேன். என்னென்ன சாபங்கள் பாவங்கள் இருக்கிறது என்று நினைத்தீர்களோ இப்பொழுது அது அகன்று போவதாக, நோய்க்கிருமிகள் அகன்று போவதாக, எல்லா சாபங்களும் விலகி போவதாக இயேசுவின் நாமத்தில். தடைப்பட்ட காரியங்கள் நடக்க போவதாக, அவைகளை எல்லாம் தடையில் உடைத்து எறிகிறேன் இயேசுவின் நாமத்தில். உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். அந்த ரத்தம் உங்களை கழுவுகிறது, கழுவினது இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. வாழ்த்துக்கள், நிறைந்த வாழ்த்துக்கள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.